Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு 1060 square feet land ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான 2 BHK individual ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம VK Construction சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம VK Construction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை veppampattu வரும். veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 600 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு வீடு வந்து சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ரெண்டு வீடுமே இப்போ அவைலபிளில் தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னோடனே கார் போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 9 வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைக் பார்க் பண்ணுற அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டேர்கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் செட்டப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே உள்ளே என்ட்ரானோடனே வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 12 வரும். ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூம்க்கான செல்ஃபும் வந்து கொடுத்துருக்கோம். அது அடிஷ்னலாக டோர் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வீட்டோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 90% வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்க ஒர்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி கீ வந்து கையில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஸோ லோன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80 to 90% வரைக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட எலிஜிபிள் பொறுத்து தான் வந்து முன்பணம் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா 2 லட்சம் கட்டினா வீடு கிடச்சிருமா, 3 லட்சம் கட்டினா வீடு கிடச்சிருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட எலிஜிபிலிட்டி பொறுத்து தான் 2 லேக்ஸா 3 லேக்ஸ்ன்ற டவுன் பேமெண்ட் வந்து வரும். ஸோ நீங்கள் சைட் விசிட் பண்ணிவிட்டு வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பேங்க்குக்கு ஃபார்வர்ட் பண்ணி எலிஜிபிள் செக் பண்ணி சொல்லிடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இனிஷியல் அமௌண்ட் வந்து வரும். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 6 வரும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 9 வரும். பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 23 லேக்ஸ்லேருந்து 45 லேக்ஸ் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 to 40 houses கிட்ட வந்து நம்ம இப்போது கரண்ட்டில் வந்து வச்சிட்ருக்கோம். ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இருக்குது, ரெடி டு மூவ்லையும் இருக்குது. சேம் லொக்கேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHKவே 28, 29 பட்ஜெட்லேயே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் 2 BHK ஹவுசஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாகவே இருக்குது. ஸோ இந்த தை மாதத்தில் நீங்கள் குடியேற அளவுக்கு தான் வந்து எல்லா வீடுமே நாங்கள் உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ லோன் சைட்லேயும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமோ நாங்கள் சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் மிஸ்.